ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு என்ன மாதிரி வீடியோவுக்கு ரியாக்ஷன் பண்ண போகிறேன் தெரியுமா? ட்ரெண்டிங்கான ரீல்ஸ், அதுக்கு தான் ரியாக்ஷன் பண்ண போகிறேன். வாங்க சேர்ந்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு.
எக்ஸ்கியூஸ் மீ மேம், நீங்கள் இதில் ஒரு பிஸ்கட் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு 500 ரூபாய், ரெண்டு பிஸ்கட் சாப்பிட்டீங்கன்னா 1000 ரூபாய். நீங்கள் எத்தனை சாப்பிட்றீங்களோ உங்களுக்கு 500 ரூபாய் 500 ரூபாய்.
நல்ல டாஸ்காக இருக்கேடா.
ட்ரை பண்ண.
நல்லா இப்போ 10-20 பிஸ்கட் சாப்பிடுவேன்டா. இதான் சாக்குன்னு அக்கா நல்லா சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. 500 ரூபா எடுத்துட்டாங்க. ரெண்டாவது பிஸ்கட்டையும் சாப்பிட்டாங்க.
எவன் எதை கொடுத்தாலும் தின்ன வேண்டியது.
என்னங்கடா இது? ஏன்னா நம்ம மக்கள்லாம் அவ்வளோத்துக்கு அறிவு இல்லாமல் தான் இருக்காங்க. ஏன் சொல்கிறேன்னா, உதாரணத்துக்கு வந்து ஒரு பொண்ணுக்கிட்ட போயிட்டு ஒருத்தர் வந்து I love you அப்படின்னு சொல்லுவான். அந்த பொண்ணு உடனே அடிச்சிருச்சு அப்படின்னா பிராங்க் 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 அப்படின்றான்.
என்ன பழக்கம் அண்ணா இது? என்ன பழக்கம் இது?
கண்ட காட்சி உண்மைதானா?
என்னையா இது?
எதுக்கு வெளியே இருந்தே பாப்போம்.
என்னடா காருக்குள்ள எதுவும் உண்டுது? ஏய், 90 கிட்ஸ்லாம் இந்த உலகத்தில் வாழ தகுதி இல்லாதவங்களாயிட்டாங்க. அந்த மாதிரி தான் போயிட்டு இருக்கு. 90 கிட்ஸால் இந்த உலகத்தில் வாழ முடியாது. குறிப்பாக சொல்லணும்னா நம்ம தமிழ்நாட்டில் வாழ முடியாது 90 கிட்ஸ்னால. வேறு கிரகத்துக்கு போயிருங்கடா 90 கிட்ஸு. நீங்கள்லாம் சந்திர கிரகத்துக்கு போயிருங்கடா 90 கிட்ஸ்.
நான் மட்டுமல்ல, நீங்கள் ஒவ்வொருவரும் I don't care என்று சொல்லி நகர வேண்டும்.
Wow wow, nice, very beautiful. இதே பியூட்டிஃபுல்னு சொன்னேன், இவனே பியூட்டிஃபுல்னு சொன்னேன். ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டேன், பெரிய தப்பு பண்ணிட்டேன், பெரிய தப்பு பண்ணிட்டேன்.
டேய், அறிவு இருக்காடா உனக்கு? ஏய், நீ புஜ்ஜி பாபு சிஸ்டர் தானே? புஜ்ஜி பாபு தான்டா.
டைவர்ட் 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 ஆயிட்டேன், டைவர்ட் ஆயிட்டேன். கான்ஃபிடன்ஸ் கான்ஃபிடன்ஸ், மைண்டை கண்ட்ரோல் பண்ணு, மைண்டை கண்ட்ரோல் பண்ணு. தம்பி தம்பி தம்பி, பழைய மாதிரியா பழைய மாதிரியா தம்பி, மைண்டை கண்ட்ரோல் பண்ணு. ஓ, இவனா? இவன் என்னடா அப்படி பொம்பளை வேஷம்லாம் போட்டுக்கிட்டு திரியிறான்? இவனுக்கு என்னதான்டா ஆச்சு? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்னன்னா, இந்த அவன் தானே ஒரு பெரியவருக்கு வந்து இட்லி இஷ்யூவில் மாட்டினேன், அந்த இட்லி பிரச்சனையில் மாட்டினவன் தானே அவன். இவன் ஏன் அப்படி பொம்பளை வேஷம்லாம் போட்டுக்கிட்டு திரியிறான்? இப்படிலாம் பப்ளிக்ல போய் தொலைஞ்சதா நீ பாட்டில்?
நீ மக்கு பெண் உறுப்பே, எனது கண்கள், எனது உடல் அமைப்பு மற்றும்
இவன் யாரா பர்மா பஜார்ல பிட்டு படம் விக்கிற மாதிரி இருக்கான்?
நினைச்சேன்டா.
மச்சி இவன்டா.
இவன்டா. எவன்டா?
Dark comedy.
லேடிஸுமா நான் எத்தனை தடவை சொன்னேன் கேட்டியா?
எல்லாரும் தான் படியா.
இப்ப அவன் சொல்றான் குப்புறப்படு.
படத்துல இவ்வளோ கொடூரமாக பேசுகிறாங்க. ஆனால் நம்ம சின்ன வயசில் பார்த்து சிரித்த காமெடிலாம் டார்க் காமெடி தான்டா நிறைய காமெடி. இப்போ சின்ன குழந்தையா இருக்கும்போது வீட்டில் படம் ஓடிட்டு இருக்கோம், அந்த படத்தை பார்த்துட்டு ஏதாச்சும் ஒரு காமெடி ஏதாச்சும் ஒன்று சொல்லுவாங்க டார்க்காக, நமக்கு தெரியாமல் நம்ம படத்தில் சிரிச்சுக்கிட்டு இருப்போம். ஆனால் இப்போ தான்டா தெரியுது இதெல்லாம் டார்க் காமெடின்னு வளர்ந்ததுக்கப்புறம்.
என்ன விளையாடுறீங்களா நீங்க?
ஓ சீரியலா?
தாலியோட பெருமை தெரியுமா உங்களுக்கு எல்லாம்?
Oh my god, oh my god, what?
ஓய்.
யோ என்னங்க அது? அட கடவுளே, இது நல்ல ஐடியாவா இருக்கடா. இல்லை எனக்கு ஒரு விஷயம் புரியலை கைஸ். இப்போ வந்து இந்த தாலி வந்து அவர் கட்டிட்டாரு அந்த பொண்ணு மேலே அப்படின்றதுனால வந்து இல்லை அது எதிர்பாராம நடந்த ஆக்சிடென்ட் அப்படி ஆனனால அந்த பொண்ணு வந்து இவர் கூட வாழணுமா? எதிர்பாராத விஷயம் தானே அது என்ற தற்கொலை தாலிகளா? இப்படிலாம் பேசினா கேஸ் எதுவும் போட்டுருவாங்க. இல்லை இதெல்லாம் ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சீரியல் எடுத்து வச்சிருக்கீங்க.
அண்ணி, நீங்களும் அண்ணாவும் படுத்துட்டு இருக்கீங்க. அவன் உங்களுக்கு நடுவுல வந்து படுத்தா உங்களுக்கு கோபம் வருமா வராதா சொல்லுங்க.
அப்படி என்னம்மா என்ன என்ன?
என்ன எஸ் சார் இதெல்லாமா கேட்க முடியும்?
இவங்க ஜாலியா இருக்கிறதுக்காகத்தான் அவரை நம்ம வீட்டுக்கு அனுப்புறாங்க போல.
Oh my god, oh my god, nose கட்டா இல்லை பதிலடியா மரண கலை, இது எப்படிப்பட்டதுன்னு சொல்ல முடியாது. இப்போ உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதை நான் பேச விரும்பலை, ஏன்னா இது ஒரு சாதாரண ஃபிலிம் தான். இதை பற்றி பேசி என்ன ஆகுது, இதில் இதுக்கு நான் கருத்து சொல்லி அதை தவறாக புரிஞ்சுக்கிட்டு வந்து ஒரு சில பேர் நீங்கள் சூரி படத்தையே தவறாக சொல்லிட்டீங்க, நீங்கள் வந்து சூரியை வந்து தப்பாக பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லி கூட திருப்பி போட வாய்ப்பு இருக்குது இந்த சோசியல் மீடியாவில். அதனால வந்து நான் எதுவுமே பேசலடா, இது ரியாக்ஷன் மட்டும் போட்டு கிளம்புறேன்டா.
Come on, give it up, give it up for
என்னடா இது ஏஐயா? அட்டம் ஒக்காளி, என்னடா ஏஐ வந்து இப்படி ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு? இது ஏதோ ஒரு வைரஸ் மாதிரி ஸ்ப்ரெட் ஆகி போயிட்டு இருக்குடா. அவன் ஒரு வீடியோ வச்சுக்கிட்டு இந்த மாதிரி ஏஐயில் ஏதோ ஒன்று பண்ணி விட்டுறான். பார்க்குற நமக்குனால பயங்கரமாக இருக்குது, கொடூரமாகவும் இருக்குது. ஏஐ டக்குன்னு ஸ்டாப் பண்ணுங்கடா. ஏஐ வந்து நம்ம உலகத்தை அழிக்கிறதுக்கு முன்னாடி நாம் ஏஐ அழிச்சாகணும்டா. என்ன ஹாரர் மூவியா? Wow, very beautiful place, I like this. என்னடா இருட்டுக்கு எப்படி ஓடுறான்? சொல்ல போனால் பதட்டமாக தான்டா இருக்குது, பயமாகவும் இருக்குடா.
சொல்லப்போனால் வந்து இப்போ ஆக்டிங் பண்ணேன் அப்படின்னு தான் நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் நான் வந்து உண்மையில நான் வந்து இப்போ ஆக்டிங் பண்ணலை, இது நான் உண்மையாகவே பயந்தது. ஏன்னா நம்ம வந்து கான்சன்ட்ரேஷன் பண்ணி ஒரு விஷயத்தை அப்படியே நுண்ணிப்பாக கவனிச்சுக்கிட்டு இருக்கும்போது என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, அந்த டைமில் எதிர்பாராத ஒரு விஷயம் நடஞ்ச அப்படின்னா நமக்கு அது பயத்தை கொடுக்கும். அந்த மாதிரி கொடுத்த பயம்தான் இது எனக்கு. எப்படியா இருந்தாலும் நான் பொய்யா நடிச்சேன்னு தான் சொல்லுவீங்க. போடா, வீடியோ உத்தரவு முடிச்சுக்கலாம். வீடியோ ரொம்ப ரொம்ப சின்ன வீடியோன்னு தான் நினைக்கிறேன். ஆனால் இருந்தாலும் பெரிய வீடியோவை போட்டால் நீங்கள் யாரும் பார்க்க மாட்டீங்க. அதனால தான் ரொம்ப ரொம்ப சின்ன சின்ன வீடியோவாக கம்மி கம்மியான ரீல்ஸ்லாம் போட்டு ரியாக்ஷன் பண்ணுறேன். உங்களுக்கு என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடி தெரிஞ்சால் நீங்கள் வந்து என்னென்ன வீடியோவுக்கு ரியாக்ஷன் பண்ணணும் அப்படின்றத அதுக்கு ஷேர் பண்ணுங்கள். நான் அதை பார்த்து அது மூலியமாக ரியாக்ஷன் பண்ணுறேன். புது புது ரீல்ஸ் என்னென்ன வந்திருக்கு அப்படின்னு உங்களால் முடிஞ்சால் பண்ணுங்கள், இல்லாட்டி பண்ணாதீங்க, அவ்வளோதான். ஏன்னா நீங்களே நிறைய பிஸியாக இருப்பீங்க, நான் தான் வெட்டித்தனமாக அந்த மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். Okay guys, tata, bye bye, see you. மீண்டும் இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன்.